வாராகி அம்மனையே போற்றி. நான் உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ வந்து பெரும்பாலும் வந்து கனவுல அது வந்துச்சுங்க, இது வந்துச்சுங்க, அதை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியலங்க, நீங்கள் கனவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் கனவு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். அந்த கனவுகளில் வந்து நமக்கு எது பாசிட்டிவானது, எது நெகட்டிவானதுங்கிறதையும் நம்ம இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக கனவுன்னா என்ன அப்படின்னா, நம்முடைய எண்ண பதிவுகளில் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விஷயங்களை கனவு மூலமாக வெளிப்படுத்துகிறோம், அவ்வளோதான். அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து நமக்கு வந்து நினைவுகள் வந்து நம்ம மூளையை வந்து தூண்டி அது வந்து கனவாக மாறுது. அப்போ பொதுவாக வந்து நம்ம பகலில் வந்து ஒரு நிகழ்வுகளை சந்திச்சிருப்போம். அந்த நிகழ்வை வந்து நம்ம வந்து கனவாக வந்து அன்றைக்கு இரவிலேயே வந்து நமக்கு அது வெளிப்படுத்துது. இப்போ பொதுவாக வந்து எது வந்து கனவுல வந்து சிறப்பு, எது வந்து நமக்கு வந்து நல்லதில்லை அப்படிங்கிற பற்றி முதல் தெரிஞ்சுக்குவோம். இப்போ பொதுவாக கனவுன்னா என்ன அப்படின்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கனவுன்னா என்ன, நம்மளுடைய அந்த ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளினுடைய தொகுப்பு தான் கனவுன்னு சொல்கிறது. அப்போ இந்த கனவு வந்து எப்படிப்பட்ட கனவுகள் நமக்கு வரலாம் அப்படின்னு சொன்னால், பொதுவாக வந்து எந்த கனவு கண்டாலும் சாப்பாடு எடுத்து வைக்கிற மாதிரி கனவு காணலாம். அந்த சாப்பாடை எடுத்து சாப்பிட்றதாக கனவு காணக்கூடாது. ஒரு பொருளை எடுத்து வச்சுட்டோம், காய்கறி பதார்த்தங்கள்லாம் எடுத்து வச்சுட்டோம், அதை எடுத்து சாப்பிட்டா பாவம், ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னு அர்த்தம். அதுவே கறியாவோ ரத்த பலியாவோ எடுக்குது அப்படின்னா அந்த இரத்த பலி எடுக்கிறத சாப்பிட்றோம். இது வந்து எந்த உணவுப் பொருட்களாக இருந்தாலும் சாப்பிட்டால் அது வந்து நமக்கு ஒரு ஆபத்தான சூழ்நிலை வரப்போகுது, உடல் ரீதியான உபாதைகள் வரப்போகுதுங்கிறது இது வந்து ஒரு அறிகுறி. அதே போல் அடுத்த கட்டம் நமக்கு வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து எனக்கு பாம்பு வந்துச்சு, எனக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு உருவம் வந்து என்னை அமுக்குது, இப்படி வெவ்வேறு விதமாக சொல்லுவோம். இப்போ பொதுவாக வந்து கனவுகளில் பாம்பு பார்த்தா நல்லது, பாம்பு கொத்துனா கெடுதல். அந்த கனவுலேயே பாம்பு நம்மளை கொத்தினால் நமக்கு கெடுதல். அப்போ ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே பாம்பு வந்து நம்ம பார்த்தோம்னு சொன்னால் அந்த வீட்டில் ஒரு நல்ல வாரிசு ஒன்று உருவாக போகுதுன்னு அர்த்தம். அல்லது ஒரு அந்த நல்ல குழந்தை பிறப்பு ஒன்று எதிர்காலத்தில் வரப்போகுது அப்படிங்கிற அறிகுறி தான் அந்த பாம்பு வர்றது. அதே மாதிரி யாரோ ஒருத்தர் நமக்கு உறவினர்கள் இப்போ உயிரோடு இருக்காங்க, அவங்க இறந்தது மாதிரி ஒரு கனவு காண்கிறோம். எப்பயுமே இறந்தவங்க மாதிரி கனவு கண்டா நல்ல சகனம், அது தீய சகனம் கிடையாது. ஏன் அப்படின்னா பிதிர்கள் வந்து நம்மளுக்கு நம்ம உறவினர்கள் மாதிரியே இப்போ உயிரோடு இருக்கிறவங்க மாதிரியே ரூபத்தில் கூட நமக்கு காட்சி கொடுப்பாங்க. அப்போ இறந்தவங்க வந்து இப்போ இன்னைக்கு உயிரோடு இருக்கிறவங்களே கனவுல வந்தாங்கன்னா நல்லது.
அது கெடுதல் கிடையாது. உயிரோடு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, ஏற்கனவே இறந்தவங்க வந்தாலும் சரி, அந்த இறந்தவங்க வந்து பேசாமல் போயிட்டா ஒன்றும் இல்லை, என்னத்தையாவது சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா அது ரொம்ப சீக்கிரத்தில் நடந்துடும். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ கனவுல வந்து நம்ம தாத்தாவோ பாட்டியோ அல்லது மு நமக்கு முன்னோர்களோ யாரோ ஒருத்தர் வந்து கனவுல வந்துட்டாங்க. ஏய் உனக்கு இப்படி ஆக போகுது, இப்படி பண்ணிடுவேன், இப்படி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது நடந்துடும். அதுவே வந்து ஒன்றும் சொல்லாமல் அவங்க பாட்டுக்கு அமைதியாக வந்துட்டு அமைதியாக போயிட்டாங்கன்னா அது வந்து நல்லது. அது வந்து நமக்கு எந்த கெடுதலும் தராது. இது மாதிரி வர்றவங்க கனவுல வர்றவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு உண்டான பலன் அப்படியே நடக்கும். இதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து பொதுவாக நம்ம ஒரு எந்த விஷயத்தையும் நம்ம சொல்லும்போது அதில் உள்ள உண்மைகளை எடுத்து சொல்லணும். அப்படி சொன்னா தான் அதுக்கு உண்டான பலன்கள் நமக்கு கிடைக்கும். கனவு வாங்கிறதுங்கிறதே என்ன அப்படின்னா, நம்முடைய எக்ஸ்ட்ரானரி பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளை வந்து மூளையை தூண்டக்கூடிய ஒரு எனர்ஜி வந்து கனவாக மாறுது. அந்த கனவுகளை வந்து நீங்கள் வந்து ராத்திரி பத்து மணிக்கு படுக்க போகிறீங்க, இல்லை ஒம்பது மணிக்கு படுக்க போகிறீங்கன்னா, இப்படி கையெடுத்து கும்பிட்டுட்டு கனவு, அதாவது கனவுன்னு சொல்லாமல் இந்த மாதிரி எனக்கு வந்து வருங்காலத்தில் நான் இப்படி ஒரு நல்ல நிலைக்கு வரணும், எனக்கு வந்து நல்ல ஒரு பொருளாதார மேம்பாடு அடையணும், நான் நல்ல ஒரு முறையில் வாழ்க்கை வாழணும், எனக்கு சொந்த வீடு வேணும், சொந்த மனை வேணும், எனக்கு வந்து சொந்தத்தில் எனக்கு ஒரு பொருளாதார மேம்பாடு அடையணும், எனக்கு வேலை வேணும், இப்படி ஏதாவது ஒரு கோரிக்கையை மனசார வேண்டி கையெடுத்து கும்பிட்டுட்டு நல்லா தூங்குங்க. இந்த ஆழ்ந்த தூக்கத்தில் உங்களுக்கு ஒரு உத்தரவு இறைவன் மூலமாக கிடைக்கும். மூணு மாசத்துல உனக்கு வேலை கிடைக்கும், மூணு மாசத்துல நீ நினச்சது நடக்கும், என்ன ஒன்று ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. ஒன்றுமே இல்லையா அன்னைக்கு ஒரு ராத்திரியில் வந்து குடுகுடுக்காரன் நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குன்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போவோம். இது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் இறைவனோடு எப்பொழுதுமே தொடர்புல இருக்கிறோம். எப்பயுமே வந்து தொடர்புல இருக்கிறோம். என்ன காரணம்? அண்டம் பிண்டம் ரெண்டும் இணைஞ்சது தான் நம்ம உடம்பு. அப்போ இறை சக்தி இணைஞ்சதான் நம்ம உடம்பு. சிவனும் சக்தியும் தான் இந்த உடம்பு. அப்படி இருக்கும்போது சிவனையும் பிரிக்க முடியாது, சக்தியும் பிரிக்க முடியாது. ரெண்டு பேர்ல யார் பிரிஞ்சாலும் இந்த உடம்புக்கு வேல்யூ இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல ஒரு ஆக்டிவேஷன் ஆகணும் அப்படின்னு சொன்னா கனவு காணுங்க, நல்ல கனவா காணுங்க. நீங்க நினைக்கிற ஒவ்வொரு கனவும் நிச்சயமா நடக்கணுங்கிற நம்பிக்கையோட நீங்க ஒவ்வொரு நாள் ராத்திரியும் படுங்க. காலையில பாருங்க, நாலுல இருந்து ஆறு மணிக்குள்ள அல்லது மூணுல இருந்து அஞ்சு மணிக்குள்ள உங்களுக்கு அந்த கனவினுடைய ரிசல்ட் கிடைக்கும். என்ன ரிசல்ட்டு? இது நடக்கும், இது நடக்காது, நீ ஜெயிப்ப, நீ இவ்வளவு நாள்ல ஜெயிப்ப அப்படின்னு கனவுலயே உங்களுக்கு உத்தரவு வரும். இப்ப பறவை வருது கனவுல, வித விதமாக காக்கா வருது, ஏதோ ஒன்று புறா வருது, ஏதோ கருடன் வருது, இப்படி ஏதோ ஒரு பறவையை பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால், இந்த பறவைகள் என்னென்னா நீங்கள் எங்கேயோ சீக்கிரத்தில் பயணமாக போகிறீங்க, ஏதோ வெளியூருக்கு பயணம் போக போகிறீங்கன்னு அர்த்தம். பறவைகள் வந்தால் பயணமாக போகிறீங்கன்னு அர்த்தம். இது மாதிரி இப்போ வந்து ஒரு ஒரு மரத்தடியில் உட்காந்துருக்கேன், மரத்தடியில் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது, காற்று ஜிலு ஜிலுன்னு வருது, திடீர்னு வந்து அந்த காற்று வந்து புயலாக மாறுது அப்படின்னு ஏதோ ஒரு அந்த மரத்தடியில் உட்காந்துருக்கோம், அந்த விருட்சத்துக்கு கீழே உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு பெரு ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு பொருளாதார பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, தீர்க்க முடியாத பிரச்சனை, இது மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது. அதுக்கு ஒரு ஆறுதலான விஷயம் உங்களுக்கு விரைவில் நடக்க போகுதுன்னு தீர்மானிச்சுக்கலாம். அப்போ என்ன அப்படின்னா, எந்த ஒரு கனவுக்குமே வந்து அர்த்தம் இல்லாத கனவுகள் எதுவுமே உங்கள்கிட்ட வராது. அர்த்தம் உள்ளது தான் கனவு. அப்போ அந்த அர்த்தமுள்ள கனவுகளை நீங்கள் உண்மையாகவே லயிச்சு அந்த கனவை நீங்கள் செயல்படுத்திட்டீங்கன்னா நிச்சயமாக வெற்றி உங்கள் பக்கத்தில் தேடி வரும். அப்போ நீங்கள் கனவு காண்றப்ப நம்ம ஐயா அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருப்பார், நிறைய கனவு காணுங்கம்பார். கனவுன்னா என்ன? பாசிட்டிவான கனவு வாங்கணும், நெகட்டிவான கனவு வாங்கக்கூடாது. சரி, இப்போ வந்து ஏதோ போட்டு அமுக்குற மாதிரி இருக்கு, ராத்திரியில் படுத்திருக்கேன், பேயை போட்டு அமுக்குற மாதிரி இருக்கு, ஏதோ பேயை போட்டு அமுக்குற மாதிரி இருக்கு அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, உங்கள் உடம்புக்குள்ள உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் குறைவாக இருக்குது, கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக இருக்குது. அப்போ உடல் கழிவுகள் நிறையா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த பேய் பிசாசு அமுக்குற மாதிரி உணர்வு வரும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், முதல்ல உங்கள் உடம்புல இருக்கிற கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு ஏதாவது இனிமா கொடுத்து முதல்ல வெளியேற்றுங்க. அல்லது சாம்பிராணி புகை போட்டு மூச்சு மூச்சை வந்து ஃப்ரீ பண்ணிக்கோங்க. அல்லது தியான பயிற்சி செஞ்சு மூச்சை வந்து நாடி சுத்தி பிராணாயாமம் பண்ணுங்க. இது மாதிரி செஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த பேய் பிசாசு பில்லி சூனியம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அதெல்லாம் நீங்கள் செய்கிற மாயை தாங்க. உங்கள் மனசுக்குள்ளே போகிற டெபாசிட் தாங்க இது மாதிரி பூதகரமாக பேய் வந்துச்சு, பிசாசு வந்துச்சு, செய்வனை வச்சாங்க, அதை வச்சான், இதை வச்சான், அப் இதை பண்ணேன் அதை பண்ணேன்னு உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த முழுமையான மன அழுத்தம் தான் உங்களை வந்து பலகீனப்படுத்துதே ஒழிய, உண்மையிலே பேய் பிசாசு இருக்காங்கிறது அது தனி. ஆனால் இந்த மன மனதை வந்து வலிமையில் தோல்வி அடைகிறதுக்கு முக்கிய காரணம் இதுதான். இதை மட்டும் நீங்கள் சரி பண்ணிட்டா வாழ்க்கையில் கனவுங்கிறது நினைவாகும். வெகு சீக்கிரத்தில் நீங்கள் நல்ல நிலைக்கு வருவீங்க. இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.